வாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமுலையம்மை தாயாருடனுரை அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் கோமாதா திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதார சக்தி போற்றி ஓம் ஆமை இயற்கை போற்றி ஓம் அறவிறக்கை போற்றி ஓம் சிம்மரக்கை போற்றி ஓம் யோகரக்கை போற்றுவோம் தாமரக்கை போற்றுவோம் சூரிய மண்டலம் போற்றுவோம் சந்திர மண்டலம் போற்றுவோம் அக்னி மண்டலம் போற்றுவோம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. ஓம் ஆவாகி யாவினில் ஐந்துமாகி அறிவாகி அருளாகி அவையுமாகி நாவாகி நாவுக்கொரு உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோ நாற்றமாகி பொக்குரலால் வாசமா நின்றானாகி தேவாதி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடரா செம்ம செம்மடிகள் நின்றவாறே முப்பத்து முக்கோடி தேவர் பெருமான்களை எழுந்தருள்க இருந்தருள்க நேருன்ற இடத்தல் முப்பொருள் கேட்டழுக எந்திசை காத்தருக திருச்சிட்டு வைத்தழுக சிவசக்தி மீன்குடி கண்டழுக மூளை துளைகள் தாமரை பூக்களுக பசுவின் பால் மடிக்குறி கண்டு அருள் பபோம் புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை
ஆடாத சுந்தர சுந்தர திருத்தொண்டை தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வோம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தரங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிப்போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் பொருள்கிங்கள் ஏதேனும் ஆகார் கிடந்தால் என்னே என்னே ஈரே என் தோழி பரிசேலோர் என்பார்.
நின்றாய் போற்றி கொடியவன் குற்றம் பொறுத்தாய் போற்றி கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி கடிய ஒருமுறை என்னே போற்றி மலையானே போற்றி போற்றி. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமலை மடந்தை பாதியே வரணி பால் கொள்வெண்ணீற்றாய் வங்கையத்தை நமலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சேர் ஆதியே நடியேன் ஆதரித்தழைத்தால் அதென்றவே என்று அருளாயே. அண்ணாமலையாருக்கு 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 தென் திருவண்ணாமலையாருக்கு, தென் திருவண்ணாமலையாருக்கு, தென் திருவண்ணாமலையாருக்கு. அண்ணாமலைப்பட்டியில் அமர்ந்த அருள்பாலிக்கும் அருள் தரும் உண்ணாமுலையம்மை தாயாருடனுரை அருள்மிகு அண்ணாமலையாருக்கு. நான் முகில் வளாது பெய்க, மணி வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி.